Hi friends, welcome to our Queen's Kitchen. வாங்க நம்ம இப்போ ஒரு கதை கேட்கலாம். இப்போ இந்த கதையோட தலைப்பு பிச்சைக்காரனும் தங்க நாணயமும். ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரன் ஒருவன் வீடு வீடாக சென்று உணவுக்காக பிச்சை எடுத்தான். அவன் மிகவும் அசிங்கமாகவும் கிழிந்த உடையோடும் இருந்தான். ஒரு பழைய கோணிப்பையே அவனுக்கு உடையாக இருந்தது. எதுவும் கிடைக்கவில்லை என்றால் அந்த வீட்டின் முன்னே போய் நின்று அவர்களுக்கு சாபமிடுவான். அதாவது, இவர்களுக்கு நிறைய பணம் இருக்கிறது, இருந்தும் இன்னும் அதிகமாகவே எதிர்பார்க்கிறார்கள், கடைசியில் எல்லாவற்றையும் இழப்பார்கள் என்று சாபமிடுவான். இதேபோல் அடுத்த வீட்டிற்கு சென்றும் இதேபோல் சாபமிடுவான். ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று அவர்களை பற்றி தவறாக பேசி அவர்கள் உணவு கொடுக்கவில்லை என்றால் அவர்களை இதேபோல் சாபமிடுவான். இதேபோல் ஒரு வீட்டின் முன் நின்று, அந்த வீட்டில் உள்ளவன் கோடீஸ்வரன், ஆனால் இருக்கிற பணத்தில் திருப்தி அடையாமல் சூதாடுகின்றான். கடைசியில் எல்லாவற்றையும் இழந்து கொஞ்சம் கூட பணம் இல்லாமல் அவனும் பிச்சை எடுக்கும் நிலைக்கு வருவான் என்று சாபமிட்டான். ஆனால் நானோ எனக்கு கொஞ்சம் பணம் கிடைத்தால் போதும், திருப்தி கொள்வேன், அதிக ஆசைப்பட மாட்டேன் என்று அந்த பிச்சைக்காரன் சொன்னான். இதை கேட்ட அதிர்ஷ்ட தேவதை அவன் முன்னே தோன்றியது. நான் உனக்கு தங்க நாணயங்களை கொடுத்து உதவுகிறேன் என்றது தேவதை. பிச்சைக்காரனோ உடனே அவன் கோணிப்பையை விரித்தான். அப்போது அந்த அதிர்ஷ்ட தேவதை, கோணிப்பையில் விழுகின்ற நாணயங்கள் அனைத்தும் தங்கமாக இருக்கும், ஆனால் அவை நிலத்தில் விழுந்தால் தூசியாக விடும் என்று சொல்லியது. பிச்சைக்காரன் மிகுந்த கவனத்துடனும் அதே சமயத்தில் மகிழ்ச்சியோடும் இருந்தான். அதிர்ஷ்ட தேவதை கோணிப்பையை நிரம்பியதும் தங்க நாணயங்கள் கொட்டுவதை நிறுத்தியது. உன் கோணிப்பையில் இருக்கின்ற நாணயங்கள் உன்னை அரசனை விட பணக்காரனாக்கும், இது போதுமா என்று கேட்டது அதிர்ஷ்ட தேவதை. போதாது, இன்னும் வேண்டும் வேண்டும் என்று கேட்டான் பிச்சைக்காரன். அதிர்ஷ்ட தேவதை மேலும் சில தங்க நாணயங்களை கொடுத்துவிட்டு, உன் கோணிப்பை இதற்கு மேல் தாங்காது என்று சொன்னது. பிச்சைக்காரனோ இன்னும் எனக்கு கொஞ்சம் வேண்டும் என்று கேட்டான். அதிர்ஷ்ட தேவதை மேலும் தங்க நாணயங்களை கொட்டி கொடுத்தது. மறு வினாடியே கோணிப்பை கிழிந்து அத்தனை பொற்காசுகளும் தங்க நாணயங்களும் நிலத்தின் மேல் விழுந்தன. நிலத்தின் மேல் விழுந்த அந்த நாணயங்கள் அனைத்தும் தூசியாகின.
அதிர்ஷ்ட தேவதையும் மறைந்து விட்டது. பிச்சைக்காரன் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்றான். மறுபடியும் நமக்கு நாமே பிச்சை எடுக்கும் நிலைமையை நம் பேராசையினால் உருவாக்கி கொண்டோமே என்று வருத்தத்துடன் செய்வதறியாது நின்றான். நீதிக்கதை. கிடைத்ததை வைத்து வாழ வேண்டும். அறிவுரை என்பது மற்றவர்களுக்குத்தான், அவர்களுக்கு இல்லை போலும். பேராசைப்பட்டால் உள்ளதும் போய்விடும் என்பதற்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணம். இதை நம்மளும் பின்பற்றுவோமா? இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர். நன்றி.